Subtitles the வணக்கம் என்னுடைய பெயர் டாக்டர் சாம் பிரவீன் சேர்மன் ஃபார் சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி கிரைம் அசோசியேஷன் இந்த நேரத்தில் சைதாப்பேட்டை அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தான் ஆனால் இன்றைக்கு அதே சைதாப்பேட்டையில் ரவுடிசம் குண்டாஸ் கௌடிசம் அது மட்டும் இல்லாம காவல்துறையே சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை பாரம்பரிய வீட்டை அடித்து புடுங்குறாங்க அதுவும் போலீஸ் பாதுகாப்போட ஒரு ஏழை குடும்பம் அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா தங்கி இருக்கிற அந்த வீடு அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது கோர்ட்டுக்கு போய் ஆர்டரும் வாங்கி இவங்க பேக் டாக்குமெண்ட் போட்டது யாருன்னா சுகுமாரன் பகுதி செயலாளர் சைதாப்பேட்டையோட பேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர் இவருக்கு இதேதான் தொழில் பின்னாடி அவரை பத்தின எல்லா ரெக்கார்ட்ஸ் எடுக்கும் போது பார்த்தால் அவருக்கு வந்து இதுவரைக்கும் இருபத்தி மூணு வீட்டுக்கு மேல இதே மாதிரி ஆட்டையை போட்டிருக்காரு அங்க இருக்கிற ஜனங்களை அவருடைய அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக் கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு அவருடைய பேர் சேட் அதே போல உதவி ஆய்வாளர் அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ் ஏசி இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐ பி எஸ் உண்மையா சொல்ல போனா ஐபிஎஸ் பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ் வச்சுக்கலாம் ஏன்னா கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடிசம் வச்சு அவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டிய அடிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ் பார்க்காம அந்த வீட்டுல செவ்வேரி குதிச்சு பூட்ட உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச புடிச்சு கீழ தள்ளி அவங்க பையனை கடப்பாறை எடுத்து கொடுத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த பிரஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன் இன்னைக்கு கமிஷனர் நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லி இருக்கிறாரு ரவுடிசம் ஒழிச்சுட்டேன்னு சொன்னாரு ஒரிஜினலா பார்த்தா ரவுடிசம் ஒழிச்சுட்டாரோ இல்லையோ காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டிருந்திருக்கிறது அதே போல எதிர்கட்சியுடன் சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்து கொண்டிருக்கிறது அந்த நிலத்தை பரி கொடுக்காம குடும்பம் அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட் அவங்களையும் இந்த ஈவு இறக்கமட்ட குன்றர்கள் இருபது முப்பது பேருக்கு மேல காவல்துறைக்கு இவங்க நூறுக்கு போன் அடிச்சப்ப நூறுக்கு போன் அடிச்சப்ப நூறுன்றது உண்மையா இல்லாத ஒரு நம்பர் வெறும் போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு ஏன்னா போன் அடிச்சு இருபது வாட்டிக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை பிறகு ரெண்டு பேர் வராங்க அதோட விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த ரெண்டு பேர்ல அடியாட்கள் இருபது பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இவங்க கடப்பாறையில இருந்து சுட்டில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி மால் கொண்டு போட்டிருக்கு ஆனால் இது நடந்தது நாலு அஞ்சு அந்த தேதிகள்ல ஆறாம் தேதி அஞ்சாம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க கமிஷனர் இல்லை உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலக அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் இல்லை சரி அடுத்த நாளாவது போய் கமிஷனரை போய் பார்த்தா கமிஷனர் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையா துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர் உண்மையாவே சொல்றேன் இவங்களை பெண்களை அடிச்சு குழந்தைங்களை அடிச்சு ஆம்பளைங்களை கட்டி எடுத்து கடப்பாறையால குத்த வந்து இவ்வளவு ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்கிறாரு உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன் நான் ஒரு வார்த்தை கேட்டேன் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் பாக்குறதுக்கு இது ஒண்ணு கோர்ட் இல்ல அது சிவில் டிஸ்பியூட் இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க சார் எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார் அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படினு சொன்னா நான் அதெல்லாம் செய்ய முடியாது அதெல்லாம் ஏன் கண்ட்ரோல்ல கிடையாதுன்றார் உண்மையா சொல்றேன் திரு டெபியூட்டி கமிஷனர் பொன் கார்த்திக் ஐபிஎஸ் ஐபிஎஸ் பிராக்கெட்ல இபிஎஸ் போட்டுடலாம் ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா நான் அதற்கு பொறுப்பு இல்லை நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது இல்லை அதைவிட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால் அவர் அங்கிருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றார் போய் பாருங்க நாங்க உடனே அங்கேயும் சைதாப்பேட்டை போய் பார்த்தால் அங்கேயும்

தமிழக அரசாங்கமும் சரி இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்துக்கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ காவல்துறை காவல்துறையாக இல்லை அதிமுகவினரின் ஏவல் துறையாக இருக்கிறது என்பதை இந்த இன்சிடென்ட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அதை இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் இவங்களுடைய உயிரை அடுத்தது எங்க ஆட்சிதான் வருது ஒவ்வொருத்தர் தலைய வெட்டி இந்த வீட்டை சைதாப்பேட்டை கோர்ட்டை சேர்ந்த ஒரு ரவுடி வக்கீல் திரு சதீஷ் அவருடைய புகைப்படமும் கொடுக்கிறேன் ஒரு அட்வொகேட்டு கேட்ட திறந்து வரலாம் செவிரேறி குதிச்சு கேட்ட ஏறி குதிச்சு வர அட்வொகேட்ட நான் இந்த டைம்ல தான் பார்த்திருக்கேன் சைதாப்பேட்டை கோர்ட்ல உண்மையா சொல்றேன் எத்தனையோ நல்ல அட்வகேட்ஸ் இருக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி ரவுடிங்களோட வந்து ரவுடிசம் பண்ணி பெண்களுடைய மார்பை தொட்டு சட்டையை கிழிச்சு இந்த மாதிரி வேலை பண்ற இந்த அட்வொகேட்டை பார் கவுன்சிலுடைய தலைவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாய் வைக்கிறோம் தயவு செய்து இவனை மாதிரி ஆளெல்லாம் கோர்ட்லயே ஏத்தாதீங்க பார் கவுன்சில் இருந்து இமீடியட்டா டிபார் பண்ணுங்க எவிடன்ஸோட கொடுக்குறோம் இவன் மேல ஒரு எஃப்ஐஆர் போடல போலீஸ் இவனுக்கு கூட அடி மணி ஏன்னா இவர் அட்வொகேட்டு அதிமுக பகுதி செயலாளருக்கு ரைட் ஹேண்ட் அதிமுக பகுதி செயலாளர் அங்க வராரு இப்படி எல்லா ரோதனைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு சைதாப்பேட்டையில காவல்துறை அதிமுக பகுதி செயலாளர் திரு சுகுமாரன் அவருடைய அடியாட்களாகவும் ரவுனிசமுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கூட நின்னு விளக்கு புடிச்சிகிட்டு இருக்கிற காவல்துறையாக நிற்கிறது அதற்கு துணையாக துணை ஆணையர் உண்மையால் சொல்றேன் தயவு செய்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எங்கயாவது போய் இபிஎஸ் கூட நின்னு கொரியாட்ட சொல்லலாம் காவல்துறையில துணை ஆணையரா நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு மனிதனாக நியாயமாக பார்த்தால் ஏழைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரவழைக்கிறதுக்கு எப்படிதான் இந்த மாதிரி ஒரு துணையா நேரத்துக்கிட்டு வந்து உள்ள போட்டாங்களோ தெரியல பெண்கள் போய் நிக்கிறாங்க கேள்வி கேட்கிறாங்க ஆனால் பதில் சொல்லாம எல்லாரும் வெளியே போங்க நான் இதுல தலையிட மாட்டேன் இல்ல காவல்துறையா இல்ல கட்ட பஞ்சாயத்து துறையான்னு தெரியல சைதாப்பேட்டை காவல்துறைன்றதை எடுத்துட்டு சைதாப்பேட்டை அண்ணா அதிமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து துறைன்னு போட்டிருக்கலாம் இன்னைக்கு இந்த ஜனங்களுடைய உயிர் உண்மையாகவே ஊசலாடி கொண்டிருக்கிறது இவர்கள் அடிச்சதுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஏஆர் காப்பி போட்டதுல இருந்து ஆபீஸ் ஆபிஸ் சிஓபி பெட்டிஷன் போட்ட அதோட ஆர்டர்ல இருந்து இவங்க இப்ப கொடுத்த கம்ப்ளைண்ட் மூன்று மாதத்திற்கு முன்னமே இதே பிரச்சனையை அந்த சுகுமாரன் பண்ணியிருக்காரு அதுக்கும் ஒரு சிஎஸ்ஆர் ஒரு எஃப்ஐஆர் எதுவுமே ஃபைல் பண்ணாம சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துக் கொண்டிருக்கும் சீர்களைத்துக் கொண்டிருக்கும் இந்த அதிமுக பிரமுகரையும் அவருடைய ரௌடி கும்பலையும் அந்த அட்வேட் சைதாபேட்டை கோட்டை அட்வகேட் மேல கடுமையான ஒரு வடக்கும் பதியப்பட வேண்டும் இவர்கள் எல்லாவற்றுக்கும் பின்னாடி சொம்பு தூக்கியாக இருக்கும் அந்த காவல் அதிகாரிகளையும் தயவு செய்து சொல்கிறேன் கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சைதாப்பேட்டையில் அதிமுக குண்டர்களுடைய ஆட்சியே நடைபெறும் இன்று சிங்காரமாய் நடைபெறும் திமுக ஆட்சிக்கு அவப்பெயர் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை சைதாப்பேட்டை சென்னை முக்கியமான ஏரியால சைதாப்பேட்டையில நடந்துகிட்டு இருக்குது இப்ப மூணு நாலு நாளா காவல்துறை ஒரு எஃபிஆர் பைல் பண்ணல ஒரு சிஎஸ்ஆர் பைல் பண்ணல ஆனால் மாறாக பெண்கள் மீதே கம்ப்ளைண்ட் பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தை நாங்க போராடி பார்த்தோம் கடைசியா பத்திரிகையாளர் மன்றத்துல மக்கள் மன்றத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வர்றதுனால இது முதல்வரும் நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கும் தலைமை செயலர் கவர்னர்ல இருந்து ஏன் நம்ம எவ்வளவு தூரம் ஒளிச்சிட்டேன் சொல்ற கமிஷனருடைய பார்வை அவருடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மீதும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அட்வகேட் சதீஷ் மீதும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையும்

சார் இதுக்கு முன்னாடி மூணாவது முறை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் சார் ஓகேங்களா ரெண்டாவது பெண்கள் எல்லாரும் அங்க உட்கார்ந்து இருக்காங்க வயசானவங்க எண்பத்தி எட்டு வயசு எழுவத்தி ஏழு வயசு சீனியர் சிட்டிசன் இன்னொன்னு இந்த பொண்ணு மற்றபடி அவங்க கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாரும் சேர்த்து அவங்க ஃபேமிலி மூல் முழுவதுமா நான் கூட்டிட்டு போய் அவங்க நிறுத்தும் போதே என்ன விஷயம் அப்படின்னா எதுனால பிரச்சனைனா இப்படி வீட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவரு வீட்டு ஓனர் அவர் பேசும்போது சரி வீட்டு டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன் சார் முதல்ல பெண்கள் அடிச்சு அவங்க மார்க்கில் கை வைக்கிற அளவுக்கு துப்பட்டாவெல்லாம் எடுத்து போட்டு அந்த பொண்ணை கடப்பாறையெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட தாக்குற அதுக்கு நீங்க முதல்ல விசாரிங்க அதுக்கு நீங்க எங்களுக்கு என்ன நியாயமோ எஃப்ஐஆர் போட்டு கொடுங்கன்னு கேக்குறேன் இல்ல முதல்ல அவங்க வீடு அவங்களோட தானா அந்த டாக்குமெண்ட் கொடுங்கன்னு கேக்குறாரு சார் அவங்க டாக்குமெண்ட் அவங்க வீடு தான் அவரும் பேசிட்டாரு பட் இந்த டாக்குமெண்ட் விஷயமா சொந்த வீட்டுக்காரங்க அவங்க கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது ஃபர்ஸ்ட் வந்து ஹை கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கும் போது அஸ் கண்டக்ட் ஆஃப் த கோர்ட் அடிக்கக்கூடாது தப்பு அதே மீறி அவங்க அடிச்சிருக்காங்க நீங்க ஃபர்ஸ்ட் அதை விசாரிச்சபோது அவங்க டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் கேட்கறீங்களேன்னு கேட்டதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது நான் இதுல நான் இதுல தலையிட முடியாது அப்படின்னா சார் ஒரு டிசி வந்து உங்கள்ட்ட நியாயம் கேட்கும் போது தலையிட முடியாதுன்னு சொன்ன போவே இதுக்கு மேல உங்கள்ட்ட பேசுறது வேஸ்ட் சார் நாங்க போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல மேடம் எதுக்கு நீங்க ஏசிய பாருங்க அப்படின்னா சரி எதுக்கு ஒரு வாட்டி அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நாங்க ஏசிய பாக்க போனோம் பட் அவரு டிசி வந்து பேசுற விதமே வேற விதமா அதாவது ஏதோ இவங்க தப்பு பண்ண மாதிரி இவங்கள எடுத்து ரூடா ஹார்ஸா பேசி பயமுறுத்திட்டு இருந்தாங்க இன்னொரு விஷயம் ஏசி சார் நாங்க போய் மீட் பண்ணும்போது ஏசி சார் வந்து பொறுமையா பேசினார் என்னமா யாரு என்னன்னு சார் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது பிரச்சனைகள் பெண்களை தாக்கி இருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட அவங்க அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து பேசிருக்காங்க பட் இன்ஸ்பெக்டர் வந்து இது நான் ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சொன்னதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதை இன்னும் விசாரிக்கல அவர் விசாரிச்சிருந்தா இன்னைக்கு இங்க ஏசி பிசி பாக்க தேவையில்லைன்னு சொன்னேன் அப்ப டிஐசி சார் சொன்னாரு வீட்டு டாக்குமெண்ட் அவரும் அதே தான் வீட்டு டாக்டர் வீட்டு டாக்குமெண்ட் பின்னாடி நீங்க இருக்கிறீங்களே பெண்கள் அடிச்சு அவங்கள காயப்பட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு பண்ண அவங்கள எதுவுமே நீங்க கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறது உண்மையிலேயே நியாயம் கிடையாது அப்புறமா கீழே இருந்து இன்ஸ்பெக்டர் சேட்டு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சிருந்தாரு அவர் சொன்னாரு இல்ல சார் இவங்க எல்லாம் வந்தாங்களா வந்தாங்க ஆனா இது சிவில் டிஸ்பியூட் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார் சிவில் டிஸ்பியூட்டி நியூஸ் சொன்ன மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அது வந்து இவங்க இது வரைக்கும் விசாரிக்கல ஆனா இவங்க தாக்கப்பட்டு இவங்க யாரு ரவுடிங்க சுகுமார் அவங்க ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து தா அடிச்சாங்களோ அவங்க வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்ததாட்டி இந்த ரெண்டு பேர் பச்சை எப்ப வந்து கண்ணன் உட்கார வைங்க பாக்கி எல்லாம் வெளியில போங்க அப்படின்னாரு சார் ஒரு அட்வொகேட் வந்து உட்காரும் போது நீங்க அட்வொகேட்டை முன்னாடி வச்சுன்னா விசாரிக்கிறீங்க நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்களை ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு எதுவா நீங்க நீங்க வந்து தவறு முதல்ல பெண்களுக்கு நியாயமா கேட்டோம் அதுக்கு இன்ஸ்பெக்டர் இல்ல இல்ல அதெல்லாம் டாக்குமெண்ட் காட்டுங்க நான் என்ன சொல்றேன்னா ஏசியோ பிசியோ சம்பந்தப்பட்ட சார் இன்ஸ்பெக்டர் சேட்டு டாக்குமெண்ட்ஸ் கோர்ட்ல கேஸ் நடக்குது சார்

அந்த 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 ஏரியாவை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு விட்டோம் விடும்போது எங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியே வெளியே வந்துட்டேன் நாங்க அந்த வீடு கட்டும்போது வெளியே இருந்த வாடகைக்கு அப்போ அவரு எங்களுக்கு வீட்டை கொடுக்காம எல்லா வீட்டு டாஸ்குமெண்ட்லாம் மாத்தற பிறகு இது விஷயமாக காவல்துறையிலும் நாங்க புகார் அடிக்கிறோம் புகார் அளிக்கும் போது அப்போது சுகுமார் அப்போது இருந்து எங்களுடைய பின்தொடர்ந்து வந்து எங்கள் முழு சொத்தையும் அபகரித்தாக இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக எங்களுடன் எங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு எல்லாத்தையும் அபகரிச்சு அபகரிச்சுட்டு எங்களை வீட்டை விட்டு தொடர்ச்சதுக்காக முயற்சி செய்றார் இப்போது சுகுமார் வெட்டு சுகுமார் அவர் அவர் சாதாரண சுகுமார் வெட்டு சுகுமார் அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழு தான் அவர் மேல புகார் இருந்திருக்கு நிறைய புகார் கொடுத்துருக்கோம் எந்த புகார் மாதிரி நடவடிக்கை எடுக்கல அப்போது சொல்லுது அப்போ வந்து கடுமாடி சப்போர்ட் தொசாமி சப்போர்ட் அப்போ அதனால வந்து அவங்க அந்த சப்போர்ட்ல ஆடினார் இப்ப அவங்க அரசியல் வாழ்க்கை இல்லை இவர் அந்த அரசியல் வாழ்க்கை இடத்துல அதிமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ திமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவும் இந்த இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிருக்காரு ஒண்ணு அதான் நான் சொல்லிட்டேன் ஒண்ணு எங்க சொத்தை அபகரிமா எங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு நீ சொத்தை அபகரிச்சுக்கோ இல்ல அது விட்டுட்டு போயிடு நீ அந்த ஏரியால இருக்கிற எப்படி நீ பண்ற சொத்தோட வில மதிப்பு கூடுனதுனால நான் தான் அடிப்பேன் உன்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேக்குறாரு அவருக்கு இதுக்கு என்ன காரணம் இருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்றேன் இந்த சொத்து மதிப்பு அஞ்சு வருஷத்துக்கு எப்படி தேர்தல் வருதோ பத்து உண்மையான நாகப்பட்டினத்துல ஒரு பிரச்சனை பார்த்துட்டு தான் வந்தேன் நானே இந்த மாதிரி சொத்து மதிப்பு ஏறதுனாலதான் இந்த பிரச்சனையே உருவாது இது நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க அவங்க எந்த விட படிக்கிறாங்க ஏற்கனவே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அந்த இது கமிஷன் ஆஃபீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து இங்க ஜேவன்டேஷனுக்கு வந்தது ஜேவன்டேஷனுக்கு வந்தப்போவோ வந்து அவங்க வந்து அதுக்கான என்ன நடவடிக்கையும் எடுக்கல அது எங்க கீழே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க நாங்க வந்து லேண்ட் சம்பந்தமா வந்து தலையிட மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஆனாலும் எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்கு அதுக்கு விசாரிங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து சம்பந்தப்பட்ட பாட்டி ஏடிஎம் கே பகுதி செயலாளர் சுகுமாரை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை மறுபடியும் இன்னொரு அவர் சம்பந்தமா வந்து மலராமன்றவர் வந்து வீட்டுக்கு வந்து மிரட்டினாரு அதுக்கு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வந்து ஜேவன் ஸ்டேஷன்லயே கொடுத்தோம் அதுக்கும் நாங்க போயிட்டு சிஎஸ்ஆர் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கணும் ஏசி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சிஎஸ்ஆர் போட முடியும் எங்களோட லீகல் டீம் கிட்ட வந்து நாங்க கன்சல்ட் பண்ணணும்

அடுத்தது வந்து மூணாம் இந்த மாதிரி வந்து ஆளுங்க வராங்க ஆளுங்க வரும்போது நாங்க கால் பண்ணோம் போலீஸ்காரங்க நிக்கிறாங்க நிக்கும் போதே வந்து அவர் என்ன பண்றாரு உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு அவர் பட்டு வெளியே போயிட்டாரு அதுக்கப்புறம் தான் அவர் எங்களை அடிச்சு அதுக்கப்புறம் நான் இது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கும் வந்து ஏஆர் காப்பி போட்டாங்க அதுக்கும் இப்ப வரைக்கும் எந்த ஆக்ஷனே இருக்கல அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேருக்கு மேல இருப்பாங்க அதுலயே சொல்றாங்க லேடிசு சேர்த்து கூட்டிட்டு வராங்க வீடு லாக் போட்டு இருக்கு வெளியே கூட்டு குடிச்சு உள்ள வராங்க அங்க இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா பொம்பளைங்களை பொம்பளைங்க அடிச்சா வந்து கேஸ் ஆகாது அதனால பொம்பளைங்களை இறக்கி விடலாம் பத்தாதுக்கு இன்னைக்கு ஐம்பது பேர் வந்திருக்கோம் இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு ஐநூறு பேரை இறக்கோம்ன்றாங்க இது எல்லாத்தையும் நாங்க டேஷனல போய் சொல்றோம் ஆனா டேஷன்க்கு எல்லாம் ஃபைல்ல கொடுத்தா அவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க நாங்க டாக்குமெண்ட் கொடுத்தோம் சார் கொடுத்த டாக்குமெண்ட்க்கு அப்படியே போடுறாங்க இது தூக்கி போட்டுட்டு அந்த பொம்பளை என்ன என்ன கேள்வி கேட்குதுன்றாரு இது வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறது